தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது வெறும் சேனல் இல்ல, நம்ம மண்ணுக்கான போராட்டம். நீங்களும் ஒரு போராளியா இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பொறுப்பான கடமையை செய்து கொண்டிருக்கும் ஒரே ஒரு கட்சி Naam Tamilar Katchi தான். தமிழ்நாடு இன்று ஒரு சினிமாத்தனமான மாற்றத்தை நோக்கி நகர்கிறதா அல்லது உண்மையான அரசியல் மாற்றத்தை நோக்கியா? ஒரு பக்கம் 15 ஆண்டுகளாக தன் இனம், மொழி, மண் என பல தியாகங்களை செய்து ஒரு பெரும் படையை கட்டி எழுப்பிய அண்ணன் சீமான். இன்னொரு பக்கம் வெள்ளி திரையில் மின்னிய மினுக்கோடு இப்போதுதான் அரசியல் மாநாடு நடத்தி வரும் விஜய். அரசியல் என்பது மக்களுக்கானது. ஆனால் விஜயின் அரசியலோ அவரது பிரம்மாண்டமான கட்டவுட்டுக்கானதாக மாறிவிட்டது. தனது உருவப்படத்திற்கே இவ்வளவு பாதுகாப்பு தேடி முள்வேலி போடும் ஒருவர் நாளைய இந்த மாநிலத்தின் பாதுகாப்பு குறித்து எப்படி முடிவெடுப்பார்? மக்களிடம் வர துணிவில்லாதவர்கள், முள்வேலி போட்டு தன்னை தனிமைப்படுத்திக் கொள்பவர்கள் தலைவர்களாக முடியாது. மக்களை தழுவி நிற்பவர்களே உண்மையான தலைவர்கள். அவருக்கு இன்றைக்கு இசட் பாதுகாப்பும் ஒய் பிரிவு பாதுகாப்பும் தேவைப்படுவது ஏன்? முள்வேலி பாதுகாப்பு கூட அவருக்கு இப்ப தேவைப்படும். யாரிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள? தன்னுடைய ரசிகர்களிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு. இப்படிப்பட்டவர்களால் நமக்கு பாதுகாப்பும் தர முடியாது, நல்ல மாற்றத்தையும் தர முடியாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயோட ரசிகர்கள் மாநாடு நடப்பதற்கு முதல் நாளே தள்ளுமுள்ளு பட தொடங்கிவிட்டார்கள். இது எங்கே போய் முடியும் என்று எனக்கு தெரியல. இந்த காட்சியை பார்த்துவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை? நீ ஏன் இடிக்கிற? என்ன பிரச்சனை? என்ன பண்ண உனக்கு? என்ன பண்ண உனக்கு? என்ன பண்ண உனக்கு? என்ன பண்ணுன்னு கேக்குறேன். என்ன பண்ணு சொல்லு. வேற எவங்கிட்டயும் வச்சுக்க.
இதில் ஒருவரை ஒருவர் தள்ளுப்பட்டு சண்டை போடுபவர்கள் தொண்டர்கள் அல்ல, மூன்றாம் கட்ட பொறுப்பாளர்கள், சட்டமன்ற வேட்பாளர்களாக நிற்கக்கூடியவர்கள். இவர்களா மாற்றத்தை கொடுக்க போறவர்கள்? போர்ப்படை சார்ந்த ஒரு தத்துவம் இருக்கு. அதாவது ஒரு சிங்கத்தால் வழிநடத்தப்படும் 1000 மான்களை கொண்டு ஒரு மானால் வழிநடத்தப்படும் 1000 சிங்கங்களை இலகுவாக தோற்கடிக்க முடியும். இன்றைக்கு ஒரு அணிலால் வழிநடத்தப்படும் கட்சியாகத்தான் TVK இருக்கிறது. இன்று நடந்த மாநாட்டில் விஜய் பேசியதை பார்த்தால் பழைய கல்லு புதிய மொந்தை என்பது போலத்தான் இருக்கிறது. மத சார்பற்ற சமூக நீதி, ஊழலில்லா ஆட்சி என திராவிட கட்சிகள் அரைத்த மாவையே இவரும் அரைக்கிறார். மாநாட்டில் கூட்டத்தை சேர்ப்பதற்காகவே மேடையில் சினிமாத்தனமான வசனங்களை பேசுகிறார். விஜயின் பேச்சில் ஒரு விதமான பயம் தெரிகிறது. யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது என்கின்ற அவரது மதில்மேல் பூனை அரசியல் நீண்ட காலத்திற்கு உதவாது. சித்தாந்தம் என்னவென்றே தெரியாமல் கூட்டத்தை சேர்ப்பது ஒரு சினிமா ரசிக மன்றத்தின் நீட்சியாக இருக்குமே தவிர புரட்சிகரமான அரசியலாக இருக்காது. ஆனால் மறுபக்கம் அண்ணன் சீமானை பாருங்கள். எந்த கட்டவுட்டிற்கும் முள்வேலி போடாத தொண்டர்களை தழுவி நிற்கும் எளிய மகன் அவர். நாங்கள் யாருக்கும் மாற்று அல்ல, நாங்கள் தான் உண்மையான மாற்றம் என்று அடித்து சொல்லும் துணிச்சல் சீமான் அண்ணனிடம் மட்டுமே இருக்கிறது. காவிரி பிரச்சனை முதல் கச்சத்தீவு வரை அண்ணனின் குரல் எப்போதுமே ஓங்கி ஒலிக்கிறது. விஜயிடம் இருப்பது திரைக்கதை வசனம் என்றால் சீமான் அண்ணனிடம் இருப்பது ரத்தையும் சதையுமான கொள்கை உறுதி. விஜய் தனது ரசிகர்களை ஓட்டுகளாக பார்க்கிறார். ஆனால் அண்ணன் சீமான் தனது தம்பிகளை அரசியல் ஆளுமையாக மாற்றுகிறார். விஜய் இன்னும் ஒரு நட்சத்திரமாகவே ஜொலிக்க பார்க்கிறார். அண்ணன் சீமான் ஒரு சூரியனாக தமிழ் மண்ணை ஆளத் துடிக்கிறார். வெறும் கூட்டத்தை சேர்ப்பது வெற்றி அல்ல. அந்த கூட்டத்திற்கு பின்னால் ஒரு தெளிவான கொள்கை இருக்க வேண்டும். அந்த தெளிவு சீமான் அண்ணனிடம் இருக்கிறது. விஜயிடம் இன்னும் தேடல் தான் மிச்சம் இருக்கிறது. அதனால் தான் சொல்கிறேன் மக்களே, முள்வேலி போட்டு தற்காத்து கொள்பவர் தலைவன் அல்ல. மக்களுக்காக முள் பாதையிலும் முகம் சுளிக்காமல் நடப்பவரே உண்மையான தலைவன். விஜயின் அரசியல் இன்னும் வசனங்களை கடக்கவில்லை. ஆனால் சீமான் அண்ணன் ஒரு வரலாற்று நாயகனாக தமிழ் மண்ணில் வேரூன்றி நிற்கிறார். எது உண்மையான அரசியல் என்று மக்கள் தீர்மானிப்பார்கள். நன்றி.